வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே ஏக்கரா இருபத்தஞ்சு சென்ட் தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Pollachi do Dindigul bypass இருந்துங்க ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக உங்களுக்கு udumalaipettai யிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Pollachi டு டூ திண்டுக்கல் பைபாஸுங்க. உங்களுக்கு பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டாவது பூமிங்க. அதாவது ஒரு இரநூறு மீட்டர் பக்கம் வருங்க. இதை நம்ம பார்க்க வந்துருக்க தோப்புங்க, தென்னந்தோப்பு. இது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி ரோடு பேஸ் வந்துருங்க. பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டரில் தோப்புக்கு வந்து சேர்ந்துடலாம் நீங்கள். இந்த தோப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோடுங்க. கரெக்டாக பைபாஸ் வந்து இரநூறு மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. அந்த வண்டி போயிட்டுருக்கு பாருங்க, அதான் வந்து பைபாஸுங்க. Pollachi do Dindigul பைபாஸுங்க. பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் ரோடு பேஸுங்க. ஒரு நூறு அடி பக்கம் வருங்க. மரம் எல்லாமே நாட்டு மரங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. கரெக்டாக Pollachi யிலேருந்து பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. udumalaipettai யிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மரம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. காப்பாருங்க எப்படி இருக்குன்னு. பைபாஸ் பக்கத்தில் தோப்பு தொள்ளாயிரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தோப்பு செட் ஆகுங்க. ஏன்னா பைபாஸ் வந்து ரெண்டாவது தோப்பாக அமைஞ்சிருக்கு, ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. மரமும் பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டு சரி பாஞ்சு வயசு இருக்குங்க. எல்லா மரமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. ஒரு தனி கிணறு வந்துடுங்க. இதான் கிணறுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர்வெல் வந்துருங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட்டுங்க. தாரோட பேஸ்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா நூறு அடி வருங்க. தனி கிணறுங்க, ஒரு போர்வெல்லு, ஒரு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிங்க. கரெக்டாக Pollachi லேருந்து முப்பது கிலோமீட்டருங்க. udumalaipettai யிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பூமி பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இது போல் வந்து உங்களிடம் லேண்ட் ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க.
இந்த பூமியை பார்க்குற அப்படின்னா ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.